Reflect Aanmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு சுக்கிர இணைவு இந்த மேசராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? பொதுவாக குரு சுக்கிரன் ரெண்டுமே செல்வத்துக்கு அதிபதி, சுகத்துக்கு அதிபதி. நம்ம அனுபவிக்கக்கூடிய பதினாறு வகை செல்வங்கள் அனுபவிக்கணும் அங்கே ரெண்டு பேரோட பர்மிஷன் தேவை. ஒருத்தர் தேவகுரு, இன்னொருத்தர் அசுரகுரு. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் நடக்காது. அப்போ நம்ம மேசராசிக்கு செய்ய போகிற என்னென்ன விஷயங்கள் என்ன தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம், இந்த ராசிக்கு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா? உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வரதே பெரிய விஷயம். அஞ்சாம் பஞ்சமஸ்தானத்தில் கேதுவோட சேர்ந்து ஒன்று மாற்றி ஒன்று தொந்தரவாகவே இருந்தது சில மாதங்கள் முன்பு. இதில் நிறைய மேசராசிக்காரங்க கொஞ்ச நாள் முன்னாடி என்ன சார் செய்வனையாக இருக்குமா, இல்லை திருஷ்டி தோஷமாக இருக்குமா, ஏங்க எனக்கு மட்டும் இருக்குது, நான்லாம் ஏங்க வாழ்ந்தேன், உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்குது, இப்படிலாம் பல பேர் மேசராசிக்காரங்க தவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாறினப்புறம் என்ன நடக்குதுன்னா ஒரு பெரும் ரிலாக்ஸ், உங்களுக்கு ஃபஸ்ட்டு புரிதல் ஏற்பட்டுரும். ஆஹா இதுதான் மிஸ்டேக், இது பண்ணிட்டோம். ஆப்பர்ச்சுனிட்டி வேறு கூட வந்து இப்போ இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். மூன்றாம் இடத்துல சுக, மூன்றாம் இடத்துல அதாவது சுப செய்திகள் கௌரவம் சுக்கனும் அப்படி ஹோல்டு பண்ணுறாங்க. அதை பற்றி பேசுவோம். இப்போ ஃபஸ்ட்டு கௌரவம் அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதில் இதுவே ஒரு தன்னம்பிக்கை பிறந்துடும். கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இது ஒரு சிலர் ஓவர் கான்ஃபிடென்ட் மட்டும் வந்துடக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. பட் கான்ஃபிடென்ட் லெவல் உங்களுக்கு அபிரிதமாக இருக்கும். இப்போ வேலை வேலை செய்கிற இடத்துல உங்களை டிபெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள், சக நண்பர்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களை டிபெண்ட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க கேட்பாங்க, நீங்கள் பார்த்து கொஞ்சம் பண்ணு, நீ தான் பண்ணணும், இல்லை நீ போயிட்டு வந்துடுறியா, மீட்டிங் நீ அட்டன் பண்ணுறியா, ஏன்னா கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். எண்டு ரிசல்ட் என்னென்னா மேசராசிக்காரங்க முன்னாடி நின்று அதை முடிச்சு கொடுக்குற மாதிரி வரும். அப்போ இது உங்களுக்கான காலகட்டங்கள். நீங்கள் அந்த விஷயத்தில் அப்டேட் பண்ணணும். இதோட இன்னொரு பியூட்டிஃபுல் விஷயம் என்னென்னா, ரெண்டு மூணு இடத்துல ஆஃபர் லெட்டர் வேலை வேலை வேறு பக்கம் கிடைக்கும், சம்பளம் அதிகமாக கூப்பிடுவாங்க. சூழ்நிலைகள் பார்க்கணும். ஒர்க் பண்ண இடம் பெஸ்ட்டாக, அதோட சம்பளம் கொடுக்குறாங்க, எது போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணி முடிவெடுக்க வேண்டியது. குடும்ப சூழ்நிலைகள்லாம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா டெம்பரவரியாக ஒரு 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 மாதத்தில் வாய்ப்புகள், பட் இந்த மாதத்தில் பயன்படுத்தின சக்ஸஸும் உண்டு. இதே நேரத்தில் தான் ஒரு சிலர் நிறைய பேர் வெளிநாடு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. பல வருடமாக ட்ரை பண்ணி கிடைக்காங்க, இப்போ வெளிநாடு வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்னங்க வெளிநாடு வாய்ப்பு கிடச்சிருக்கு, இந்த உலக சூழ்நிலை இப்போ தான் கேட்குற கேட்டால் பாருங்க, உலக சூழ்நிலை எப்படி இருக்குது, இந்த நேரத்தில் எடுத்தால் கரெக்டாக இருக்குமா? ஒரு சிலர் நான் போக சொன்ன ஒருத்தரை, பட் மற்ற அம்சங்களும் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தை தசாபுத்திகள், கோச்சார இணைவுகள் எப்படி இருக்குது, லக்ன அமைப்பு, பன்னிரெண்டாம் வீடு, அதெல்லாம் பார்த்து தான் டிசிஷன் எடுக்கணும். இப்போ ஜாதகமும் ரொம்ப முக்கியம். பெரிய டிசிஷன் எடுக்கும்போது ஜாதகமாக ஒரு கன்சல்டேஷனை பார்த்துட்டு பேசுறது ரொம்ப முக்கியம். அதனால் அகலக்கால் வைக்காமல் தெளிவாக பண்ணிட்டு பண்ணுங்கள். ரைட். இந்த நேரத்தில் ஒரே ஒரு மட்டும் எல்லா பொறுப்புகளும் நீங்களே எடுக்க பண்ணுறாங்க, கொஞ்சம் வேலை பளுகள் அதிகரிக்கும், அது ஒன்று தான். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் குறையும், அதை மட்டும் பார்த்துக்கணும்.
பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு அப்படி ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது. ஏன்னா சுப செய்தியை கொடுக்குற மூன்றாம் இடத்துல குரு பகவான் கூடவே சுக்கிரன் ஏழு ரெண்டுக்குரிய அதிபதி ஒன்று சேர்றாங்க. திருமண வாய்ப்புகள் வருது. நிறைய கேள்வி மேசராசிக்கு, எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குது, எங்கே எங்கே நடக்குது, இப்போ தான் அது நடக்குது. அப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது, உறுதியாகும் தன்மை வந்தாச்சு. இப்போ அடுத்த ஸ்டேஜ் ஆடி மாதம் வந்துருச்சே, இப்போ பேசலாமா இல்லையா, இல்லை ஆடி பதினெட்டு தன்னா பண்ணலாமா, இப்போ ஆண் வீட்டாரும் பெண் வீட்டாரும் அப்படி அந்த ஸ்டைலில் வந்துட்டாங்க. பொதுவாக மேரேஜ் பற்றி பார்க்கும்போது ஒன்று தெரிஞ்சுக்கணும். நட்சத்திர பொருத்தம் பார்த்தா மட்டும் பத்தாது, அது பொதுவானது. அதை தாண்டி கிரக பொருத்தங்கள், கட்ட பொருத்தங்கள், செவ்வாய் தோஷம் ராகு கேது எப்படி இருக்குது, கூட்ட திசை எப்படி இருக்குது, குழந்தை பிறப்புகள், இந்த மாதிரி நிறையா டீட்டெயில் பார்க்கணுங்க. அப்போ ஒரு மேரேஜ் இப்போ எல்லாருமே வேலைக்கு போகிறோம், ஆறாம் பாவத்தை ஸ்ட்ராங் பண்ணுறோம். ஆறாம் பாவத்தை ஸ்ட்ராங் பண்ணுறோம்னா திருமணத்துக்கு அடுத்த பாவம். ஜாதக ரீதியாக கணவன் மனைவிகள், கட்ட பொருத்தங்கள், அந்யூன்யங்கள், வசிய பொருத்தங்கள், இதெல்லாம் நிறையா பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாக ஜென்ரலாக பத்து பொருத்தம் மட்டும் பத்தாது, தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர்த்து கோயிலில் கல்யாணம் வைக்கணுமா, மண்டபத்தில் வைக்கணுமா, இதெல்லாம் விஷயம் இருக்குது. அதனால் பார்த்து தான் பண்ணணும். இதில் ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் ஒரு சில மனக்கசப்புனால சூழ்நிலை மாறி இருக்கும். இரண்டாவது திருமண வாய்ப்பு இருக்கா? நிச்சயம் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் வீடு ஏழு ஏழு ஒன்பது ரெண்டு தொடர்பு, ரெண்டாவது திருமண வாய்ப்புகள் வருகிறது. நிறைய பேர்த்துக்கு சுபமாக இருக்கும். ஒரு சிலர் குழந்தை இருக்கிறவங்களுக்கு கூட திருமணம் முடியுதுங்க. இந்த ஃபஸ்ட்டு இந்த ப்ராப்ளம் இங்கே அந்த ரெண்டாவது திருமணம் வரும்போது குழந்தை இல்லாமல் இருக்கும்போது வேறு, குழந்தை இருந்துட்டா அவங்களுக்குலாம் ரொம்ப தவிப்பாக இருக்கும். குழந்தை இருக்கிறவங்க கூட திருமணம் முடிகிற காலகட்டம் வருது. மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிற காலகட்டம். இதுக்கு சுயம்பர பார்வதி மந்திரம், அந்த ஒரு மந்திரம் இருக்குது, சுயம்பர பார்வதி மந்திரம். இந்த மந்திரத்தை கேட்டுட்டு வாங்க, மனதுக்கு பிடித்த வரன் டக்கு டக்குன்னு முடிகிற காலகட்டம். பிஸ்னஸை பற்றி பேசுவோம். ராசிக்கு பத்தாம் அதிபதி சனி, இவர் பன்னிரெண்டில் இருந்து வக்கரம் பெற்று பயணிக்கிறார். இந்த நேரத்தில் என்னென்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இந்த நேரத்தில் அடுத்த படிநிலைக்கு போக மைண்ட் வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், இப்போ புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, உங்களுக்கு நேரம் காலம் நல்லா இருக்குது. இருந்தாலும் கூட்டா தனித்தா பண்ணலாமா, ஜாதக ரீதியாக பார்க்கணும். பெரிய தெரியாத தொழில் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி வருது, இதை பண்ணலாமா எடுத்துக்கலாமா அப்படின்லாம் ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்ணுங்கள். அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டைஸ் கேட்டுட்டு பண்ணுங்கள். பட் இருக்கிற தொழிலை அவிரு சூப்பராக டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. பையிங் அண்ட் செல்லிங், அதாவது வாங்குகிற பக்கம் சீப்பாக வாங்கக்கூடிய அம்சம் உண்டு, விற்கிற பக்கம் நல்ல இதாக விற்கக்கூடிய அம்சம் உண்டு. காம்படிஷனில் வின் பண்ணக்கூடியது. ஏன்னா உங்கள் ராசி செவ்வாய் வேறு ஆறாம் இடத்துல இருக்குது. ஒரு புரிதலுக்காக எப்படி சொல்லுவேன்னா, இப்போ ரேட்டை காம்ப்ரமைஸாக கொடுத்து ஆஃபர் மாதிரி கொடுத்து கிளைண்ட்டை தக்க வைக்கிற அம்சம் சூப்பராக இருக்குது. இப்போ தக்க வச்சுட்டா சில வருடத்துக்கு தொழில் கேரண்டின்னு சொல்லிடலாம். உங்கள் காம்படிஷனுக்கு நேரம் காலம் கொஞ்சம் ஏவரேஜாக இருக்கும்போது நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போக பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் கோல்டன் டைம். விளம்பரங்கள் கொடுக்கறது, வேலையாட்களை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறது மாதிரி தான். ஆக மொத்தம் வேலை செய்யும் இடத்தில் அடுத்த படிநிலைக்கு நோக்கி போகுது. முக்கியமாக ஹெல்த் விஷயம் பார்க்கணும். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா மைண்ட் ரீதியாக ஹெல்த்து டவுட் வந்துடும். ஃபஸ்ட்டு மனக்குழப்பத்திலேருந்து இப்போ தான் வந்திருக்கீங்க சார், ஒன்று மாற்றி ஒன்று செலவாக விரைய செலவாகவே பண்ணிகிட்டு இருந்தால் இப்போ எப்படி இருக்கும் ஃபஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கது கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி, இது எல்லா ஏஜ் குரூப்பும் சொல்கிறாங்க அந்த மேசராசிக்காரங்க. இதில் அவங்களே பதில் சரியில்லை சார், போட்டிருந்த செருப்பு சரியில்லை, உட்காந்த சேரு சரியில்லை, இந்த வண்டியில் சேக்கப்சர் சரியில்லை, இதெல்லாம் ஒரு பதில் உங்களுக்கே இருக்கும். பட் இப்போ புரிதல் என்னன்னு பார்த்து சரி பண்ண வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. ம ம ஒரு டாக்டர்கிட்ட பார்த்து ரெண்டு மூணு டாக்டர் ஒப்பீனியன் கேட்டுக்கோங்க. சின்ன ஒரு பெரிய லெவலில் சொன்னாங்கன்னா அப்போ உங்களுக்கு சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் சரியாக, சின்ன எண்ணெய் வைத்தியம் இதிலே சரியாகக்கூடியது. ஒரு சர்ஜரி இந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட, ஸ்டட்டு சம்மந்தப்பட்ட ஒரு சிலருக்கு உண்டு. அது அந்த ஏஜ் பேராமீட்டர் பார்க்கணும். அவங்க ரெண்டு மூணு டாக்டரை கன்சல்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நல்ல நேரம், நல்ல உடம்பு க்யூர் ஆகி ரெக்கவர் ஆகிற நேரம். அதனால் கொஞ்சம் வேகமாக என்னென்ன தேவையோ அதை பாருங்கள். இப்போ இந்த மேசராசிக்காரங்க பார்த்திங்கன்னா மைண்டு ரீதியாக வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்குறாங்களோ இல்லையோ போய் பார்க்குறது. வீடு என்ன ரே வீடு என்ன ரேட்டு, எவ்வளோ வாடகை, ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன, வாங்குறாங்களோ இல்லையோ போய் பார்க்க ஆரம்பிச்சிடுறது. ஏன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இப்போ அப்படி தான் கொஞ்ச நாளாக பார்த்துட்டு இருக்காங்க. அதில் அது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். பொதுவாகவே இப்போ வீடு, இடம் நிறைய வீடுன்னு சொன்னால் அடுத்து கடனை பார்த்துட்றோம். ஏன்னா கடன் வாங்கி வீடு வாங்க வேண்டி வரும், இல்லை வீட்டை விற்று கடன் அடைக்க வேண்டிய, இது ரெண்டும் பேரலாக நடக்கும். இப்போ கடன் குறைவாக இருக்கிறவங்க கடனை பேலன்ஸ் பண்ண முடியும் மட்டும் வீடு அசட்டு பாருங்கள். ஏன்னா வண்டி வாகனத்தோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் கையிருப்பு பணம் இருக்கும், நகையாகவோ வேறு ஏதோ பார்த்து சேமிப்பாகவோ போட்டிருக்காங்க. வீடு ஒரு சிலர் மட்டும் பாருங்கள். பட் இடமாற்றம் நடக்க நிறைய பேர்த்துக்கு நடக்குது. வீடு மாறுறது, ஊர் மாறுறதுலாம் நடக்குது. அதெல்லாம் மாறிக்கலாம். மற்ற இந்த விஷயங்களும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அசட்டுங்கிறது கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா இப்போ நேரம் நல்லாயிருக்கு, அதுக்கப்புறம் ஜென்ம சனி வரும். அப்போ நான் நெருக்கடி பார்க்க நெருக்கடி காலகட்டத்தில் சமாளிக்கும் திறமை உண்டா இல்லை அந்த வாங்குற, அதனால் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி பார்க்கணும். ரைட். இப்போ எந்தெந்த கோயில் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும்? நிச்சயமாக கோயில் வழிபாடுகள் தேவை. ஏன்னா உங்களுக்கு பாலமுருகர், முருகரில் பால் குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை மலை முருகர், அது கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்குது. குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர், இதெல்லாம் நல்லாயிருக்கும். இது வளர்ச்சி. அப்புறம் சுயம்பர பார்வதி மந்திரம் திருமணம் சொன்னேன். அடுத்தது குபேர மந்திரங்கள், இதெல்லாம் கேட்கலாம். இதெல்லாம் எதுக்குன்னா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி செல்வ செழிப்பை அதிகரித்து கொடுக்கும். எதை வேண்டான்னு சொல்கிறதுனா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பேச்சுவார்த்தை வேண்டாம், வம்பு வழக்குகளை எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம், வண்டி வாகனத்தில் கவனம், எல்லாம் ப்ளஸ் தான். அந்த வண்டி வாகனத்தில் போயிட்டு வரதெல்லாம் கொஞ்சம் கவனமாக மெதுவாக தான் போயிட்டு வரணும். அகலக்கால் வைக்காமல் மெதுவாக போகணும். ஏன்னா எட்டு ஆறு தொடர்பு உங்கள் ராசிக்கு இப்போ தான் மெதுவாக போகணும். இப்போ தான் போய் இப்போ தான் ஃபைன் போடுவாங்க. இப்போ தான் தோணும் எல்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க, ஏன் ஃபைன் போட்டாங்க? வண்டி வாகனம், இடம், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மற்ற விஷயங்கள் நல்லா இருக்குது. மற்ற பொருளாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ட்ராவலிங் விஷயத்தில் கொஞ்சம் ஹெல்த் விஷயத்தில் பார்க்கணும். பிளட் கவுண்ட்லாம் செக் பண்ணிக்கோங்க. நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா பிளட் கவுண்ட்டு, காம்ப்ள மாத்திரைகள், போன் டென்சிட்டி இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ண மாதிரி வருது. மேஸ் கோச்சார ரீதியாக பார்க்கணும். புதுசாக பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு கேள்வியும் சந்தேகம் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
ஆன்மீக அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, நாம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நிகழ்வுகளை தெள்ளத் தெளிவாக பார்த்து வருவதை, அதை பார்த்த, அதை உணர்ந்த நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்குற விதம் மேலும் மேலும் நல்ல உற்சாகப்படுத்துவதாக இருக்கிறது. மேலும் இந்த ஆவணி மாதத்துடைய பலனை நாம் இந்த மாதம் பார்ப்போம். ஆவணி மாதம் என்பது சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் மூல திரிகோணத்தில் வந்து அமர்கிறார். அப்போ ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய மன்னன் தன்னுடைய இடத்துலையே ராஜ்ய சபையிலேயே வந்து உட்கார்ந்து ஆளக்கூடியத நிலை போல இன்று அங்கு அமர்கிறார். அங்கே அமர்ந்தாலும் அங்கே தன்னுடைய மூதாதையர் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் அங்கே இருக்கிறார். ஏனென்றால் ராகு கேதுகள் சேருமானால் சூரியனானது ஓரளவு கிரகணம் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையை அடையும். அப்படிப்பட்ட இந்த ஆவணி மாதத்தில் மேஷராசி நேயர்களுக்கு என்ன நடக்கும், எப்படி இருக்கும் என்று கேட்டால், இந்த மேஷராசிக்கு உடைய செவ்வாய் பகவான் இப்பொழுது கன்னியா ராசிக்கு சென்று விட்டார். அந்த ராசிக்கு மேஷராசிக்கு ஆறாம் இடத்தில். அப்படி இருக்குனாக்கா பிளட் ப்ரெஷர், சுகர், அது மற்றபடி உடல் சம்பந்தமான பிரச்சனை, நோய் நொடி இது மாதிரி உள்ளது, எங்கேயும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலைலாம் இவங்களை வந்து ஒரு தூண்டுதலை உண்டு பண்ணும். சனியோடு சேர்ந்து இந்த செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பதனால் சில இடங்களில் என்ன காரியத்தை நினச்சி நம்ம செயல்படலாம்னு நினச்சோமோ அந்த காரியம் தடைபடுவதற்கு வாய்ப்புள்ளது. இல்லை அது அது சம்பந்தமான விஷயத்தை காலதாமதமாக்குவதற்கும் வாய்ப்புள்ளது. ஆகையினால் மேசராசி நேயர்கள் பெரும்பாலும் மிகவும் கவனமாக இந்த மாதம் இருக்க வேண்டும். இது பொதுவான பலனை தவிர உங்கள் உங்கள் வயசுக்கு ஏற்றாற்போல், உங்களுடைய பிறப்பிற்கு ஏற்றாற்போல், உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற்போல் அதையும் இதையும் இணைத்து வைத்து பார்க்கும்போது நூற்றுக்கு நூறு உண்மையாக இருக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். மேசராசி நேயர்களை பொறுத்தவரையும் இந்த மாதம் ஆவணி மாதத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று ஏன் கூறுகிறேன் என்றால், சனி பகவான் முன்னும் பின்னும் பின்னே இருந்து மூன்றாம் பார்வையாக தன்னுடைய வாக்குஸ்தானத்தையும் பார்க்கிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய வீட்டை பார்ப்பதனால் ஒரு கம்பீரம், ஒரு கர்வம், ஒரு கௌரவத்திலையும் ஒரு கம்பீரத்திலும் ஒரு தன்னம்பிக்கையோடு கொண்ட ஒரு துணிச்சல் இவையெல்லாம் வரும். சின்ன குழந்தையாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஒரு படிக்கிற குழந்தைங்களாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஒரு வேலை, அடுத்து கல்யாணம், இது மாதிரி சம்பந்தமான உள்ளவங்களுக்கு தன்னுடைய நிலைக்கு ஏற்ப அது நடக்கும். பொதுவாக இந்த மாதம் ஏன் எனக்கு கடினத்தமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது என்றால், அதுக்கு பாதகஸ்தானத்திலிருந்து ராகு பகவானுடைய பார்வையும் அதோடைய செயல்திறனும் இவர்களை வதைக்கிறது, தயங்க வைக்கிறது. கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துல இருந்தால் நல்லது செய்யணும்னு சொல்கிறது போல் மேசராசி நேயர்களை பொறுத்தவரையும் இப்பொழுது கெட்ட நேரம்தான். அந்த கெட்ட நேரத்திலும் ஒரு நல்ல நேரம் என்பது குருவின் பார்வையில் ராகு இருப்பதனால் அதிக திட்டங்கள் போடாமலும் அதிக வார்த்தைகள் பேசாமலும் யாரிடமும் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி சிக்காமல் இருப்பது தான் இந்த காலத்துக்கு தகுந்த நேரமாகும். காதல், குழந்தைகள் படிப்பு, மற்றபடி பொருளாதார சூழ்நிலை, உங்களுடைய குலதெய்வ வேண்டுதல், இவைகள்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் வைத்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காரணம் என்றால் உங்களுடைய இடமானது, உங்களுடைய குலதெய்வமானது உங்களுக்கு நின்று இந்த நேரத்தில் வேலை செய்யும், நல்லதை செய்யும். ஒரு சில சிரமங்கள் தந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல செய்வதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதனால் நீங்கள் குலதெய்வத்திற்கு போகலாம். உங்களுடைய சில நேரங்களில் இஷ்ட தெய்வத்துக்கும் போயிட்டு அப்புறம் குலதெய்வத்துக்கு போகிற ஒரு பாக்கியத்தையும் நீங்கள் அடைஞ்சால் உங்களுடைய இந்த ஆவணி மாத பலன் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பளவானன்.
இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாத பலன் எப்படி இருக்க போகுது மேஷ ராசிக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள் எப்படி இருக்குது, ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகங்களாகிய குரு மிதுனத்தில் இருக்கிறார், மேஷ ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். சனி வந்து ஏழரை நாட் சனி என்று சொல்லப்படுகிற விரயசனி, அதாவது ஏழு நாட் சனியிலேயே முதல் பீரியட் என்று சொல்லப்படுகிற விரயசனியில பன்னெண்டாம் இடத்துல மேஷராசிக்கு சனி இருக்கிறார். கடந்த நாலு மாதமாகவே விரயசனி போய் கொண்டிருக்கிறது மேஷராசிக்கு. நாலாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் கேதுவும் பதினொன்னாம் இடத்தில் ராகுவும் இருக்கிறார்கள். ஸோ ஐந்தில் கேது, பதினொன்னில் ராகு, பன்னெண்டில் சனி, மூன்றில் குரு. இதுதான் ஆண்டு கிரகத்தின் அமைப்பு மேஷராசி பொறுத்த வரைக்கும். மாத கிரகங்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசியோட அதிபதியாகிய செவ்வாயே ஆறாம் இடத்துல மாதம் ஃபர்ஸ்ட் ஆஃப் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல ஏழாம் வீட்டுக்கு வந்து ராசியவே பார்க்கிறார். அதே சமயத்துல புதன் சூரியன் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு செகண்ட் ஹாஃப் மாறுகிறார்கள். அதே மாதிரி சுக்கிரன் எப்படி பாடுறாங்கன்னா, புதனும் சூரியனும் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் ஏழாம் இடத்துக்கு வருகிறார்கள். சுக்கிரன் வந்து நாலுல இருந்து ஐந்துக்கு வரார். ஸோ இது மாதிரி அமைப்பு வந்து ஒரு மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது. குறிப்பாக இப்போ சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக ராசி அதிபதி செவ்வாய் ஆறுல, சூரியன் புதன் அஞ்சுல, நாலுல சுக்கிரன் இருக்கும் பொழுது சில கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில சேசிங், சில எதிர்பார்ப்புகள் போய் கொண்டிருக்கும்.
செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் மனைவி கணவர், கணவர் மனைவி, குடும்பம், நண்பர்கள், பங்குதாரர் அதுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் அக்கறையாக உறவுகளை பேணிக்க கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் சூரியன் புதன் வந்து ஆறுக்கு வராங்க. அப்படிங்கிறப்ப ருணச்சத்ரு பாவாதிபதி வளர்றார். ஸோ செகண்ட் ஹாஃப்ல வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்பு மேஷராசிக்கு இருக்கு. முதல் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எதிர்பார்ப்பு நிறைந்ததாக இருக்கும் பொழுது செகண்ட் ஹாஃப் பதினாறாம் தேதி செப்டம்பர்லேருந்து செப்டம்பர் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துல, ஆறாம் இடத்துல புதன் சூரியன், ஐந்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், இது மாதிரி அமைப்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம டீல் பண்ண வேண்டியிருக்கு. உடம்பு உபாதைகள் வரக்கூடிய அமைப்புகள், மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா புதன் வந்து வழுக்குது. புதன் எப்பவுமே வழுக்கும் பொழுது படிக்கக்கூடிய அமைப்புகள்ல கொஞ்சம் நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே சமயத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா தொழில் செய்யக்கூடியவங்கள், தொழில் முனைவோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் படக்கூடிய அமைப்புகளும் தென்படுகிறது. ஸோ கடனை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும், சுப கடனாக போகணும். ஒரு அபிவிருத்தி பண்ணுறோம், எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு அதிகமாக நான் ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அது மாதிரி ஒரு அமைப்பு வந்து செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பரில் நல்லாவே உங்களுக்கு காட்டுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னதான் குரு மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் வீட்டை பா பார்த்தாலும் ராசி அதிபதியை பார்க்கும் பொழுது சில விஷயங்கள், பங்குதாரர் விஷயங்கள், கான்ட்ராக்ட்ஸ், புதிய அசோசியேஷன், அதுல எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியான பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் தீர்ந்து நல்ல ஒரு அமைப்பு கொடுக்கும். அதே சமயத்துல இந்த ருணச்சத்ரு பாவம் வலுக்குது. அதாவது ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற வம்பு வழக்கு, நோய்த்தன்மை, அதே சமயத்தில் கடனை வலுக்குது. அது சனியும் பார்க்கிறார். ஸோ சனி பார்த்து சூரியனை பார்க்கும் பொழுது, அதே சமயத்தில் சனி புதனை பார்க்கும் பொழுது ஆறாம் இடம் அதிபதியே வந்து சனி பார்வை பெறுகிறார். சூரியன் பரிபார்வை பெற்று பாவத்தும் ஆகும் பொழுது உடல் உபாதைகள், வம்பு வழக்குகள், அதே சமயத்தில் கடன்கள். அது வந்து செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து தொழிலதிபர்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் லைன்ல இருக்கிறவங்க, தொழில் முனைவோர், புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபினான்ஷியல் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் இருக்கு. ஏன்னா குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது நல்ல ஒரு பாக்கியமான ஒரு விஷயம்தான். பாகிஸ்தானம் வலு வலுப்பெறுகிறது. பட் என்னதான் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்திலிருந்தே சனி பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஏழரை நாள் சனி ஸ்டார்ட் ஆகிறதுனால விரயங்களுக்கு குறைவே இல்லை. விரயங்கள் அதிகமாக இருக்கும், செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக, படிப்புக்காக, அவங்களுடைய சுப விஷயங்களுக்காக நிறைய செலவுகள் இருக்கும். வர வருமானத்துக்கு மே மீறின செலவுகள் போய் கொண்டு இருக்கும். ஏன்னா அவங்க சுப முதலீடுகள் செய்வாங்க, சிலது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி சில விஷயங்கள்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் பாவத்திலேயே சனி இருந்து ஏழரை நாட் சனியில முதல் பகுதி என்று சொல்லப்படுகிற விரய சனி போய்கொண்டிருப்பதனால கொஞ்சம் விரயங்கள் இருக்கும், கொஞ்சம் தேவையில்லாத டிராவல், அலைச்சல்கள், தூக்கமின்மை, அதாவது தூக்கம் வந்து சரியாக நார்மலாக வர்றதோட கொஞ்சம் டிஸ்டர்ப்டான விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு நிறையா பார்த்தீங்கன்னா வருவதும் போகிறதுக்கும் ஒரு கனெக்ஷனே இல்லாமல் சிஸ்டமேட்டிக்காக நார்மலாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சிஸ்டமேட்டிக் இல்லாமல் கொஞ்சம் அறக்க பறக்க இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் கொடுக்குது. அதே சமயத்தில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபதாபங்கள் வருவது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ள கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்கலேட் ஆகுறது, அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதே மாதிரி இளம் வயதினர் பார்த்தீங்கன்னா காதல் வயப்படுறது, நம்மளுடைய கலப்பு விஷயங்கள், அதாவது நம்மளுடைய சர்க்கிள் இல்லாமல் மாற்றா மாற்று சர்க்கிளில் இருக்கக்கூடிய ரிலீஜன், வேற ஜாதி, வேற குலம், அது மாதிரி இருக்கிறவங்களோட கொஞ்சம் பழக்க வழக்கங்கள் ஆகுறது, அவங்களோட கொஞ்சம் நட்பு பாராட்டுறது, அது மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஸோ அது எல்லாத்துக்கும் இல்லை, அந்த ஜா ஜாதகத்தில் அந்த அம்சங்கள் இருக்கிறவங்களுக்கு அது மாதிரி விஷயங்கள் உண்டு. அதே சமயத்தில் சூரியனே வந்து முதல் ஹாஃப்ல வந்து ஐந்தாம் இடத்துல வலுத்திருக்கும் பொழுது அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் மூலமான சில நல்ல செய்திகள், அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். செகண்ட் ஹாஃப்ல தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சனியும் சூரியனும் பார்த்து கொள்கிறது, சனியும் ஆறாம் வீட்டு அதிபதி புதனும் பார்த்து கொள்ளும் பொழுது நீங்கள் நாம் ஏதோ ஒன்று பேசும் பொழுது கார்பரேட்ல நீங்கள் ஒரு இமெயில் பண்ணுறீங்க, ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்குறீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுறீங்களான்னு பார்க்கணும். அதே சமயத்தில் ஒரு பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடான ஒரு விஷயத்தில் போய் நாம மாட்டிக்கிறது, தேவையில்லாமல் வந்து ஸ்கேம் ஆயிக்கிறது, யாருக்கோ போய் நம்ம ஜாமீன் மாற போய் நம்ம போய் பண்ணும் பொழுது நமக்கு பிரச்சனை வந்து பெருசாக ஆயிடுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. So second half of September பார்த்தீங்கன்னா குறிப்பாக third and fourth week of September two thousand twenty five வந்து மேஷராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வம்பு வழக்குகள், கடன் விஷயங்கள், வேலையில் இருக்கக்கூடிய தன்மை, அப்புறம் உங்களுக்கு வந்து உடம்பு உபாதைகள், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். கொஞ்சம் மை மென்டலாக நீங்கள் வந்து டிப்ரெஸ்டான விஷயத்துக்குள்ளே போகாமல் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்து எது மாதிரி விஷயங்கள் நமக்கு ஜாதகம் இல்லாமல் போவதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையோட கொஞ்சம் செயல்படக்கூடிய அமைப்புக்கு தேவைப்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியே குருவின் பார்வை பெற்று அப்படி வரனால எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அம்சமும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க. ஸோ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கவனம் தேவை. பொதுவாக வந்து செப்டம்பர் மாதம் வந்து எல்லா இம்பார்ட்டண்டான முடிவுகள் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமை காத்து எந்த மாதிரி விஷயத்தை பிளான் பண்ணி அடுத்து வரக்கூடிய மாதங்களில் வந்து நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது நல்லது. இது வந்து பொறுத்திருந்து கவனித்திருந்து செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதமாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேசராசிக்காரர்களுக்கு வருகிறது.